Welcome to Yashu audio YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஃபுல் பேக்கேஜுக்கான ஒரு மெட்டீரியல் வந்து நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக நம்ம வந்து இதை மேக் பண்ணுறோம். இது எங்கேருந்து அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டம் மகேஷ் அப்படின்றவர் வந்து ஆல்ரெடி நம்மள்ட்ட ஆல்ரெடி வாங்கியிருக்காரு. இப்போ அடுத்த ஆம்பிள்ஃபருக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட கேட்டிருக்காரு. அதில் ஃபைவ் பாயிண்ட் ஒன்னுக்கு ரிமோட் கிட்டு மட்டும் அவர் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. மற்றபடி எல்லா பொருளும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்காக நம்ம வாங்கியிருக்கிற மெட்டீரியல் எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஆப்லைன் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐயாயிரத்தி ஒன்று ஜிடெக் கேபினெட்டு, ரொம்ப உறுதியான கேபினெட்டுங்க. இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி அதிகம், எழுநூற்றி எண்பது ரூபா சுச்சம் வரும் இந்த கேபினெட்டு. இப்போ வந்து உள்ள நம்ம இன்டீரியரில் வந்து நம்ம அவருக்கு என்னென்ன கொடுக்க போகிறோம் அப்படின்றத காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆப்லைன் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து முன்னாடி ஃப்ரண்ட் பேனலுக்காக அகர்லிக் பேனலு, இதில் வந்து ரகராஜ் ரிமோட் கிட்டு போட போகிறாரு. அதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதிலேயே வச்சு நம்ம பேக் பண்ணியிருக்கேன். இதுவுமே பேனல் வந்து அவர் கஸ்டமேடு தான், அவர் எப்படி கேட்டாரோ அது மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸ்வினில் வந்து ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் ஒன்று, சரிங்களா. அடுத்து பக்காரியா யூஎஸ்பி போர்டு ஒன்று, ஒயிட் டிஸ்பிளே. அடுத்து மூணு கூலிங் ஃபேன் கேட்டிருக்காரு, டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் மூணு கூலிங் ஃபேன் வந்து அவருக்காக நம்ம வாங்கியிருக்கோம். அடுத்தாப்புல மெயின்ஸ் கார்டு, சரிங்களா. மெயின்ஸ் கார்டு நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் அவருக்காக. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்ட்ரிப் லைட்டு ஒரு ரோல் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார், கோல்டன் கலரில். அது ஒரு ஸ்ட்ரிப் லைட்டு ஃபுல்லாகவே வாங்கியிருக்கோம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புதுசு, அதாவது கேஎம்எஸ் என்ன வந்து இப்போ வந்து புதுசாக வந்து ஆரஞ்சு கலரில் போர்டு போட்டிருக்காரு, மான்ஸ்டர் போர்டு. அதில் வந்து அவருக்காக இப்போ புதுசாக நம்ம வந்து அவருக்காக கொடுக்க போகிறோம். இதில் மான்ஸ்டர் போர்டு வேணும்னு சொல்லியிருந்தார். அதிலே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஐஆர்எஃப் டூ ஃபிஃப்டியில் வந்து ஃபைவ் சேனல் போர்டு வேணும்னு சொன்னார். அதுவுமே அவருக்காக கேஎம்எஸ் அண்ணன் போர்டு தான் வாங்கி நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தாப்பில் ஒரு we metre வேணும்னு சொல்லி கேட்டார். We metre, ஒரு பக் கன்வெர்ட்ரு ஒன்று வேணும்னு சொன்னார். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு கெப்பாசிட்டி அறுபத்தி மூணு வோல்ட்டில் பத்தாயிரம் யூஎஃப் நாலு கெப்பாசிட்டி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து ஒரு சுவிட்ச் ஒன்று வேணும்னாரு. அடுத்து ரிப்பன் வயர் வந்து பெருசில் வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கிறது ஒரு ஒரு மீட்டரும், கொஞ்சம் நார்மலாக இருக்கிறது ஒரு மீட்ரு வேணும்னாரு. அதனால் இதில் வந்து ரெண்டு மீட்ரு தனித்தனியாக வாங்கியிருக்கோம். கோல்டன் புஷ்ஷு நாலு. அடுத்து ஸ்ரீ பவரில் வந்து twenty eight zero twenty eight வந்து ஒரு டுவெல் ஆம்பியர் இதில் வைண்டிங் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து டுவெல் வோல்ட்டுக்கான ஒரு பக் கன்வெர்ட்ரு ஒன்று வேணும்னாரு, அதுலேயுமே நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். நாலு பி மெட்டல் டை மெட்டல் டயோடு இதெல்லாம் உட்கார வைக்கிறதுக்கு ஒரு பிசிபி. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்கு நாலு மூணு ஜாக்கு நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து ஃபெவிபாண்ட் ஒன்று வேணும்னாரு. அடுத்து பத்துக்கு முப்பத்தஞ்சு மெட்டல் டயோடு ஒன்று. அடுத்து ஆர்சி சாக்கெட் பார்த்துக்கிட்டிங்கன்னா பின்னாடி சிடி பின் கனெக்ட் பண்ணுறதுக்கு. அடுத்து கேஎம்எஸ் அண்ணாவோட we do சப்பு பிரி ஒன்று வேணும் அப்படின்ட்டு இருந்தார். அடுத்து அதுக்கு ஸ்க்ரூ பாக்கெட்டு, மற்ற எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டு பாக்கெட்டு, வாசரு எல்லாமே வேணும்னு சொல்லியிருந்தார். எல்லாமே வாங்கி அவருக்காக நம்ம இது பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன பொருள் வேணும்னா கூட நீங்கள் கால் பண்ணுங்கள், கம்பல்சரி என்னால் அது வாங்கி தர முடியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.